என்ன வெளிநாட்டுல இந்த நாட்டுல வேலை கிடைக்காம வெளிநாட்டுல பொண்டாட்டி பிள்ளைய போய் விட்டுட்டு போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம். நாங்க என்ன சலுகை உங்களுக்கு கொடுத்துருவோம்? இன்னும் சொல்ல போனா அவர்கள் அங்க இருந்தாலாவது சலுகையாச்சும் கிடைக்கும். அந்த ரிசர்வேஷன் கோட்டா அவங்களுக்கு அந்த கல்வி வேலை மார்க்ல எல்லாம் கோட்டா இருக்குது. அந்த கோட்டா இழந்துட்டு வருவாங்களா யாராச்சும்? அவங்க ஒரு லட்சியத்துக்கு தான் வர்றாங்க. அதாவது அவங்களுக்கு ஒரு ஒரு பிடிக்கல, இதுதான் நல்ல கொள்கையை தெரியும், அதுக்கு தான் வர்றாங்களே தவிர, இது எப்ப நீங்க சொல்லலாம் சவுதி அரேபியா மாதிரி இருந்து எல்லாம் இஸ்லாமிய ஆட்சியா இருந்தா டேய் பணத்தை கொடுத்து கொடுத்தாக்குறாங்களாம். அந்த காலத்துல இந்து மன்னர்கள் முஸ்லீம் மன்னர்கள் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இப்ப என்ன இருக்குது? ஒரு எஸ்பி முஸ்லீமா இருக்காரா மாவட்டத்துல போய் அதிகாரத்தை பயன்படுத்துறதுக்கு? இல்ல, அவங்க தான் பாக்குறாங்க. ரொம்ப அடக்குமுறை அதிகமா போனவொன்னே வருது. எவ்வளவு வேணா இந்த உங்க ஊருக்கு பக்கத்துல மீனாட்சிபுரம்னு ஒரு ஊர் இருக்குது. அங்க போய் அந்த மக்கள்கிட்ட விசாரிங்களேன், ஏதாவது கொடுத்தாங்களான்னு கேளுங்களேன். இங்க Islam த்துக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு, அதான் பெரிய பிரச்சனை Tamil நாட்டுல உண்டாக்குனுச்சு. எத்தனை பங்களாக்கள் கட்டிருக்குன்னு பாருங்களேன். என்ன பெரிய லெவல்ல எல்லாரும் வந்திருக்கிறாங்கன்னு பாருங்க, என்ன இருக்குன்னு. சலுகை இருந்தா பாத்திருப்பீங்கல்ல, என்ன இருக்கான்னு பக்கத்துல இருக்கு. உங்க ஊர் பக்கம் தான் கேள்விப்பட்டிருக்கிறேன், நான் போனது இல்ல.
இது சம்பந்தமா ஒண்ணு அதை சேர்த்து சொல்லிடணுமா
அதாவது தலித் சமூகத்தை பத்தி நீங்க சொல்லிக்கிட்டு இருந்தீங்க. அதாவது இஸ்லாமியர்கள் வந்து தலித் சமூகத்துக்கு எதிரான தீண்டாமை கொடிய கொடுமையை இழைக்கிறார்கள் அப்படிங்கறத நான் நிரூபிச்சு காட்ட முடியும். அதாவது உலகத்துல இறைவனுடைய படைப்புகள்ல அனைவருமே சமம் அப்படின்னு நீங்க சொல்லும் பொழுது இஸ்லாமியர்கள் மார்க்கமானது இஸ்லாமியர்கள் அனைவரிலுமே ஒரு மனித நேயத்தோடு வாழ வைக்க முடியவில்லை. இஸ்லாமியர்கள் வந்து அநீதி இழைக்கிறார்கள் நான் குற்றம் சாட்டுறேன். ஒரு மனிதன் பிறந்து இருபது வயது இருபத்தைந்து வயது இஸ்லாமியனாக வாழ்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கும் பொழுதும் கூட அவன் வந்து மனித நேயத்தோடு நடந்து கொள்ள முடியவில்லை. அப்போ அந்த மார்க்கம் தோல்வி அடைந்ததா? அவனை வந்து நெறிமுறைப்படுத்தி அவனை ஒரு நல்ல மனிதனாக அவனை இருபத்தைந்து வயதுக்குள்ள ஆக்க முடியாமல் அவனுடைய பெற்றோர்கள் வளர்க்கிறார்கள், பள்ளிவாசலுக்கு செல்கிறார்கள். அவன் மனித நேயமற்ற முறையில் நடந்து கொள்கிறான் என்று சொன்னால் அந்த மார்க்கத்துக்கு தோல்விதானே.
சரி, அதாவது
சார்? சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு பதில் சொல்லிடுங்க.
அதாவது பல இடத்துல முஸ்லிம்களே இந்த மாதிரி அடக்குமுறையை கையாளுறாங்கன்னு நிரூபிக்கிறாங்கிற, நிரூபிக்கலாம் வேண்டியதில்லை. நான் தான் முஸ்லீம்கள்ல Islam த்தை அறியாத சில ஆட்கள் இருக்கிறாங்க, அவங்க கண்டிக்கத்தக்கவங்க வரதட்சணை வாங்குறான், சில பேர் இருக்கிறாங்க, நான் மறுக்கிறோம் அதெல்லாம் இல்லை. ஆனால் வரக்கூடிய மக்கள்கிட்ட கம்பேர் பண்ணி பார்த்தார்களே ஆனால் அவர்கள் ஒரு வித்தியாசம் விளங்கி தான் வர்றாங்க. அவர்களுக்கு எந்த ஒரு தீண்டாமையும் கடைபிடிக்கப்படுவதில்லை. அது நீங்க விளங்கிக்கிறணும். ம் இல்ல நிரூபிக்க வேணாம், நிரூபிக்க வேணாம்.
இல்ல,
இப்ப நீங்க ஒரு தலித்தை கூட்டுவாங்க, நான் ஒரு உட்காந்து சாப்பிட்டு காட்டுறேன், என்ன செய்யுங்க?
சாப்பிட முக்கியம் இல்ல. அதாவது தலித் அல்லாத பிற சமூக மக்களை மரியாதையோடு அணுகுவதும், தலித் என்று அவன் உணர்ந்த பின்பு அவனை ஒருமையில் வா போ என்று அழைப்பதும் இஸ்லாமிய இஸ்லாமியர்கள் தமிழகம் ஒட்டுமொத்தம் நான் காண்கிறேன்.
ஒட்டுமொத்தம் நான் சொல்லாதீங்க. நீங்க எந்த ஊர்ல எந்த ஊர்ல பாத்தியா?
எந்த ஊரிலும் வாங்க, ஒரு தலித் இனத்தினர் அருகிலே அமைந்துவிட்டால் ஏ சுப்பா வா என்று அழைப்பதும், மற்ற ஒரு ஜாதி இந்துக்கள் அங்கே நின்றுதான் சொன்னால் ஐயா வாங்க, மாமா வாங்க, மச்சான் வாங்க அழைக்கிறேன் இந்த சமூகத்தில் நடந்து கொண்டுதான் இருக்கிறது.
எந்த ஊர்ல? இங்க பாருங்க, இங்க இருங்க.
எத்தனை ஊர்ல நடக்குதுன்னு
இந்த
இல்ல இல்ல
சொல்லுங்க.
ஊரில் எந்த ஊரில் நடந்து கொண்டிருக்கிறது?
நீங்க இருங்க.
நீங்க பார்க்காம
நீங்க பாருங்க,
கிராமத்திலே தலித் மக்களுக்கு இரட்டை குழாய் முறை நடத்தப்பட்டு கொண்டிருக்கிறது.
அது முஸ்லீம் என்ன பாருங்க,
அது முஸ்லீம் பண்றாங்களா?
முஸ்லிம்கள் முஸ்லிம்கள் செய்கிறார்கள் ஈரான் கிராமத்தில்.
இல்ல எந்த ஊர்ல
இப்ப இப்ப உடனே ஆள் போகும், இப்ப உடனே ஆள் வரும் உங்க கூட கண்டிப்பா.
இங்க பாருங்க, இருங்க. இல்ல நான் சொல்றேன், நான் சொல்றேன், நல்ல கேள்வி கேட்டுக்கிறீங்க, அவ்வளவுக்கு நான் சொல்றேன். சிலர்லாம் மறுக்க விட மாட்டேனாங்க, என்ன உள்ள ஒத்துக்கும் சிலர் மறுப்போம். அதாவது சிலரை பார்க்கும் பொழுது அரே சுப்பாவா குப்பாவான்னு கூப்பிடுறதும், சில ஆட்களை கூப்பிடும் போது வாங்க ஐயான்னு கூப்பிடுறதும் பாக்குறமேன்னு சொல்றீங்களா? இருங்க, இல்ல இல்ல நீ சொல்லு, இருங்க, நான் சொல்லி முடி, அட சொல்லிடுறேங்க. என்ன நீங்க சொன்னதுக்கு பதில் வராட்டி கத்துங்க, வழங்குதா? பதில் வராட்டி தான் நீங்க கத்தணும். நீங்க நீங்க சொல்றதை தாண்டி நான் சொல்லுவேங்க, நீங்க சொல்ல போறலாம் சொல்லுவேன். நீங்க என்ன உணர்வு இருக்கோ என்ன வழங்கிட்டேன். அப்ப இப்படி சொல்றீங்கல்ல, இப்ப இந்த தொகுதியில வந்து அருணாச்சலம் எம்பியா மந்திரியா இருந்தாரு. அவர் வந்து உயர்ந்த ஜாதிக்காரர் இல்ல. அவர் வரும்பொழுது ஜமாத்துல அருணாச்சலம் கூப்பிட்டாங்களா? இல்ல. இதுக்கு முடிச்சுக்கிறேங்க, முடிச்சுக்கிறேன், இந்த பாருங்க, இந்த பாருங்க, முடிச்சுக்கிறேங்க. அதாவது என்ன கவனி கேட்கணும் என்னங்க, இந்த பாருங்க, சொல்லி முடிச்சுக்கிட்ட பிறகு சொல்லுங்க. உங்க கேள்விக்கு பதில் வராட்டி எந்திரிங்க. உங்க கேள்விக்கு பதில் வரலன்னா நீங்க கேளுங்க, நல்லா விளங்கிக்கிறேன். அது என்னன்னு கேட்டா, பூர்சுவா மென்டாலிட்டிங்கிறது எல்லா மனுஷன் ரத்தத்திலையும் ஊறி இருக்கு. அதாவது பொருளாதார அந்தஸ்து ரீதியாக ஒருவரை பார்ப்பது எல்லா மனுஷன்டையும் இருக்குது. இப்ப இவர் சொல்றாரு, எத்தனையோ பகுதிகளில் தேவர் சமுதாயத்துக்காரங்க கூலி வேலை செய்வாங்க. இவர் பண்ணையாரா இருப்பாரு, சுப்பான்னு தான் கூப்பிடுவாரு. கூலி வேலை செய்யறவர் அவ்வளவுதான். அவருடைய பொருளாதார ஸ்டேட்டஸை விட நான் கூட இருக்கிறேங்கிற உணர்வில் யாரா இருந்தாலும் அப்படி நடக்கிறாங்க. அதானே தவிர அவருடைய ஸ்டேட்டஸ் உயர்ந்து விடும் பொழுது, அவர் ஒரு தொழிலதிபரா வரும் பொழுது, அவர் ஒரு எம்பியா எம்எல்ஏ வரும் பொழுது, அவர் ஒரு அதிகாரியா வரும் பொழுது, அப்ப குப்பா சுப்பான்னு யாரும் கூப்பிடுறது இல்ல. ஒரு தொழிலதிபரா இருக்கும்போது கூப்பிட மாட்டாங்க. அப்ப என்ன பிரச்சனைன்னு கேட்டா, விரும்பிய விரும்பாமலோ இந்த கூலி தொழில் அதிகமா தலித் மக்கள் இருக்கிறாங்க. அதானே தவிர அவர்கள் நிலை உயர்வு அப்படி செய்யறாங்க. அது சரின்னு நான் சொல்ல வரல. இந்த பூர்சுவா மென்டாலிட்டி வந்து Islam தடை செய்யற ஒரு மென்டாலிட்டி. Islam வை வரவேற்கல. இப்படி செய்யறவர்கள் நல்லவர்கள் சொல்லல, ஆனால் சாதிக்கு செய்கிறார்கள் சொன்னா ஒத்துக்கிற மாட்டேன். ஏன்னு கேட்டா, ஒவ்வொரு பகுதி, எங்க பகுதியில மீனவர்கள் இருக்கு, வன்னியர்கள் தான் மீனவர்களா இருப்பாங்க. அவர்களை வந்து இந்த பணக்காரர்கள் என்ன செய்வாங்கன்னு கேட்டா பேரை சொல்லி தான் கூப்பிடுவாங்க. அவன் வன்னியருங்கிறது அப்படி பார்க்க மாட்டாங்க. அவன் தலித் நல்லா இருந்தாருன்னா வாங்க ஐயான்னு கூப்பிடுவாங்க. அவருடைய ஸ்டேட்டஸ், ஒரு தொழிலதிபரா இருக்காரு, ஒரு பணக்காரரா இருக்காரு, அந்த மாதிரியான பணத்தின் அடிப்படையில் தீர்மானிக்கிற ஏற்றத்தாழ்வு இருக்குதான்னு கேட்டா, நீங்க தலித்துக்கு போக வேணாம். எங்கள்ல உள்ள பணக்காரன் எங்கள்ல உள்ள ஏழை அப்படித்தான் கூப்பிடுறான். நீங்க எங்கேயோ தூரத்துக்கு போயிட்டு இருக்கிறீங்க. எங்க சமுதாயத்தில் உள்ள பணக்காரன், நான் ஒரு ஏழை முஸ்லீமா இருந்தா வாடகை என்ன நான் கூப்பிடுறான். இதுக்கு என்ன என்னை தீண்டாமைக்க கூப்பிடுறான், அப்படி கூப்பிடுறான். பொருளாதார ரீதியான ஒரு ஆதிக்க உணர்வு வந்து எல்லா ரத்தத்திலையும் ஊர்ன மாதிரி இந்தியாவில் தமிழகத்தில் இருக்கிற முஸ்லிம்கள்ல பலருடைய ரத்தத்தில் ஊறி இருக்கிறதை நாங்கள் மறுக்கவில்லை. அது இருக்கக்கூடாது. பொருளாதார ரீதியாக ஒரு மனிதனை ஒசத்துறது, அவன் செய்யற வேலைக்கு அவன் வாடா போடாங்கிறது, சின்ன பையன் பெரிய ஆளை புடிச்சுக்கிட்டு போவான்னு பேசுறது, அதுகளையெல்லாம் நாங்கள் மார்க்கம் நியாயப்படுத்தல. அது வந்து நீங்க விளைவிக்கிறேன்னு நாங்களே உங்களுக்கு விட உங்களோட ஜாஸ்தியாக கண்டிச்சுக்கிட்டு இருக்கிறோம். நிறைய மாற்றங்களை கொண்டு வந்துகிட்டு இருக்கிறோம். இது வந்து யாரை கூப்பிட்டாலும் தப்புன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அதான் அதுல உள்ளது.
வாங்க, இப்படி வாங்க.
சீட்டு முடியுது, சீட்டு
எனது பேர் மொய்தீன் அப்துல் காதர். நானும் நண்பர் வேலையா அவர்களும் கல்லூரி காலத்திலிருந்தே நண்பர்கள். ஒரே தட்டுல சாப்பிடுற அளவுக்கு அவரை வந்து நான் பழகிட்டு தான் இருக்கிறேன். அவரு நான் Islam த்தை நன்கு விளங்கி உள்ள ஆளு. நான் அவர்கிட்ட ஏதாவது வேறுபாடு காமிச்சனா அப்படிங்கறது அவர்கிட்ட இப்ப கேட்டேன். நம்ம ரெண்டு பேரும் மாப்பிள்ள அதெல்லாம் கிடையாது, நம்ம ரெண்டு பேரும் தாத்தா பேரன் அப்படிங்கிறாரு.
அதே போதும். அப்படிப்பட்டவர்கள் இருக்கிறார்கள்.
ரெண்டு பேரும் இவர் வந்து எனது நண்பர்களுடைய கல்யாணத்துல இவருக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுப்போம். போன மாதம் அச்சம்புதூர்ல ஒரு கடையனூர்ல நடந்த கல்யாணத்துல இவருக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்து அந்த கல்யாணத்துல என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஓ அல்ஹம்துலில்லாஹ்.
அதான் அவர் மறுக்கிறாராம்.
சரி, அதான் வேத வேணாம்,
அதாவது அதாவது இவர் சொன்ன பாயிண்ட் தான், வேற ஒண்ணும் கிடையாது. அதாவது சமூகத்தில் தலித் மக்கள் அந்தஸ்து உள்ள தலித் மக்களுக்கு கொடுக்க அங்கீகாரம் பாவப்பட்டவனுக்கு மற்றவனுக்கு கொடுக்கப்படுவதில்லை.
பாவப்பட்டவனுக்கு இல்லை, தலித்துன்னு சொல்லாதீங்க.
அதாவது அப்போ வந்து அதாவது
இல்ல அடிப்படை தப்பு நீங்க சொல்றது இருக்க. பாவப்பட்ட யாருக்கும் கொடுப்பதில்லை.
அதாவது தலித்தாக பிறந்தவன் இறைவனுடைய குற்றமா, இல்லைன்னா அவனுடைய தாய் தகப்பன் சேர்ந்த குற்றமா?
யார் அப்படி சொன்னா?
அதாவது முஸ்லிம்கள் புறக்கணிக்கிறார்கள் சொல்கிறேன்.
அதுக்காக புறக்கணிச்சா அவன் கொல்லுவான். யார் சொன்னவன்?
அப்ப இந்த கிராமத்துல நாங்க வந்து காட்டுக்கொண்ட கிராமத்துல நீங்க நடைமுறையை நீங்க வந்து பார்க்க தயாரா இருக்கீங்களா?
தயாரா இருக்கும், தயாரா இருக்கிறோம். இப்ப இப்ப இன்னைக்கு டீம் போட்டுருவோம், இன்னைக்கே போட்டுருவோம், வந்துருவோம்.
ரொம்ப நன்றி.
எல்லாத்துக்கும் என்னோட வணக்கத்தை சொல்லிக்கிறேன் சார். என்னுடைய நேம் வந்து அருள் செல்வன். நான் ஒரு தனியார் நிறுவனத்துல மேலாளராக வேலை செஞ்சுட்டு இருக்கேன். சோ என்னுடைய கேள்விகளை கேட்கறதுக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன விளக்கம் நீங்க கண்டிப்பா தந்தே ஆகணும். அது Islam த்தினுடைய சட்டத்தை பத்தி ஒரு தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. இந்த உலகம் முழுவதும் Islam த்துக்கு ஒரே சட்டம் தான். ஆனா இந்த இந்தியாவில் இருக்கிற இஸ்லாமியர்கள் மட்டும் ஒரு மனைவிக்கு தலாக் கொடுக்கும்போது மட்டும் இஸ்லாமிய சட்டத்தை பயன்படுத்துகிறீர்களே தவிர, ஒரு முகமதியன் குண்டு வெடிக்கும் போதோ, போலீஸ்ல திருடும் போதோ, அடுத்த பொண்டாட்டியை கடத்தும் போதோ அந்த இஸ்லாமிய சட்டத்தை ஏன் நீங்க பயன்படுத்த மாட்டேங்க? அன்னைக்கு ஏன் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை மட்டும் பயன்படுத்துறீங்க? இதுக்கு ஒரு தெளிவான விளக்கம். அதுக்கப்புறம் என்னுடைய கேள்வி கேட்கிறேன் நான்.
அதாவது அந்த மாதிரி சட்டத்தை கொண்டு வந்தால் முதலில் ஆதரிக்கக்கூடியவர்களாக நாங்க இருப்போம். முஸ்லீம் கற்பழிச்சா அவனுக்கு மரண தண்டனை. கேளுங்க, நீங்க கொண்டு வாங்க நாங்க சொல்லிட்டு இருக்கிறோம். முஸ்லீம் கற்ப மத்தவன் கற்பழிச்சா உங்க சட்டப்படி கொடுத்துக்கிறீங்க, இஸ்லாமிய சட்டப்படி கற்பழிச்சா மரண தண்டனை. முஸ்லீம் கற்பழிச்சான்னு சொன்னா இல்ல, அதான் முஸ்லீம் முஸ்லீம் வந்து கற்பழித்தான் என்றால் அவனுக்கு இஸ்லாமிய சட்டப்படி மரண தண்டனை கொடுக்க வேண்டும் என்று சட்டம் கொண்டு வந்தால் எங்க சமுதாயம் நல்லா திருந்தும் என்பதற்காக வேண்டி முதலில் வரவேற்பவர்களாக நாங்க இருப்போம்.
இன்னைக்கு இஸ்லாமிய சமுதாயத்துல எத்தனையோ நண்பர்கள் குண்டு வெடிப்புக்கு சம்பந்தப்பட்டிருக்காங்க.
கொண்டு வராது உங்க தப்பு. ஆமா, இல்ல அது ஓகே, அப்படிதான் செய்யறாங்க.
அது போக திருடுக்கு, போலீஸ் கொலைக்கு. அதுக்கு நீங்க ஏன் அப்படி பண்ண மாட்டேங்க?
என்ன பண்ணணுங்கிறிய?
ஏன் ஒரு பெண்களுக்கு தலாக் கொடுக்கும்போது மட்டும் உங்களுடைய இஸ்லாமிய சட்டத்தை பயன்படுத்துகிறீர்களே தவிர அந்த கொலை பண்ணுவதற்கோ கொள்ளையடிப்பதற்கோ இந்த அரசியலமைப்பு சட்டத்தை மட்டும் பயன்படுத்துகிறீங்க.
அதுல மட்டும்தானே நார்மல்.
ஆனா அதுக்கு இஸ்லாமிய சட்டத்தை நீங்க பயன்படுத்தல.
எதுக்கு பயன்படுத்தலங்கிறிய?
அது அந்த கொலை பண்றதுக்கு உங்களுடைய இஸ்லாமிய சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஒருத்தன் கையை எடுத்தான்னா அவனுடைய கையை எடுன்னு சொல்லுது.
எங்க Islam த்தை இருங்க. ஆமா,
ஆனா நீங்க அதை செய்யல. அதுக்கு இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை பயன்படுத்துகிறீங்க.
அதாவது எதான் சொல்றேன், அதாவது.